உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன் வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன் உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன் வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன் கால்கள் தள்ளாட விடமாட்ட தேவன் உறங்க மாட்டார் கால்கள் தள்ளாட விட மாட்டார் காக்கும் தேவன் உறங்கமாட்டார் இஸ்ரவேலை காக்கிறவர் என்னால் தூங்க மாட்டார் இஸ்ரவேலை காக்கிறவர் என்னால் தூங்க மாட்டார் உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன் வானமும்ஐயமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன் கர்த்தர் என்னை காக்கின்றார் எனது நிழலாயிருக்கின்றார் கர்த்தர் என்னை காக்கின்றார் எனது நிழலாயிருக்கின்றார் பகலினிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றார் பகலிலும் கண்மலை நோக்கி பார்க்கின்றே பானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றே கர்த்தர் எல்லா தேங்கிற்கும் விலகி என்னை காத்திடுவார் கர்த்தர் எல்லா தேங்கிற்கும் விலகி என்னை காத்திடுவார் அவர் எனது ஆத்துமாவை அனுதினம் காத்திடுவார் அவர் எனது ஆத்துமாவை அனுதினும் காத்திடுவா ஐயமும் அடைத்தவரை நான் பார்க்கின்றேன் போகும் போதும் காக்கின்றார் திரும்பும் போதும் காக்கின்றார் போகும் போதும் காக்கின்றார் திரும்பும் போதும் காக்கின்றார் எப்போதும் எப்போதும் என்னாலும் காக்கின்றார் எப்போதும் எப்போதும் என்னாலும் காக்கின்றார் உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றே வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன் உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றே பானம் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன்